சோசலிச தத்துவமும் கொரில்லா யுத்தமும் ஒரு அரசியற் போராட்டத்தின் அதி உச்சகட்டமாக அப்போராட்டத்தின் வளர்ச்சியும் முதிர்ச்சியும் அடைந்த நிலையில் புரட்சிகர ஆயுத போராட்டம் தோற்றம் கொள்கிறது. இது உலகளாவிய வரலாற்று உண்மை. உலக சோசலிச புரட்சிகளும் தேசிய விடுதலைப் போராட்டங்களும் ஆயுதம் தரித்த புரட்சிகர போராட்ட பரிணாமம் பெற்றவையே. ஒடுக்குமுறையாளன் தனது அடக்குமுறை சாதனமாக ஆயுத பலாத்காரத்தையே பிரயோகிக்கிறான். இந்த அநீதியான ஆயுத பலாத்கார அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழும் மக்கள் ஆரம்பத்தில் அமைதி வழி போராட்டங்களை நடத்துகின்றனர். ஆனால் இந்த அமைதி வழி வன்முறை போராட்டங்களை நசுக்க ஒடுக்குமுறையாளன் ஆயுத வன்முறையை அதிதீவிரப்படுத்துகின்றான். இதனால் சட்ட ரீதியான சமாதான சனநாயக போராட்ட முறைகளில் மக்கள் நம்பிக்கை இழக்கின்றனர். அதே சமயம் ஒடுக்குமுறையோ நீடிக்கிறது. சாதாரண வாழ்க்கையின் சகல பரிணாமங்களிலும் ஊடுருவிச் செல்கிறது. மனித உரிமைகள் இழந்த அடிமைத்தனத்திற்கு மக்கள் தள்ளப்படுகின்றனர். அடக்குமுறையின் அழுத்தம் அதிகரிக்க மக்களிடம் ஆவேசம் பிறக்கிறது. விடுதலை வேட்கை எழுகிறது. ஆயுத பலாத்கார அடக்குமுறையை ஆயுதம் தாங்கி எதிர்கொள்ள மக்கள் தயாராகின்றனர். இந்த புரட்சிகர வரலாற்று சூழ்நிலையே ஆயுதம் தரித்த எதிர்ப்பு இயக்கம், ஆர்ம்ட் ரெசிஸ்டன்ட் மூமெண்ட், ஒரு வெகுஜன போராட்ட வடிவத்தை எடுத்துக்கிறது. எனவே அடக்குமுறைக்கு எதிராக சகலவிதமான சமாதான வழிதழுவிய போராட்ட முறைகளையும் கையாண்டு தோல்வி கண்ட மக்கள் வேறெந்த வழியுமற்ற சூழ்நிலையில் ஆயுதம் தாங்கிய புரட்சிகர போராட்டத்தில் குதிப்பது தவிர்க்க முடியாத வரலாற்று நியதியாகிவிட்டது. தமிழீழ தேசிய சுதந்திர போராட்ட வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இந்த உண்மை நன்கு புலனாகும். எமது போராட்டம் முப்பத்தைந்து வருடகால வரலாற்றை கொண்டது. இந்த வரலாற்று காலத்தில் எமது விடுதலை போராட்டம் பல திருப்பு முனைகளை அடைந்திருக்கிறது. புதிய வடிவங்களை பெற்றிருக்கிறது. புதிய பரிணாமங்களை உள்ளடக்கியதாக விரிவு பெற்றிருக்கிறது. சம உரிமை கோரி, மொழியுரிமை கோரி, சமஷ்டி ஆட்சி கோரி, ஈற்றில் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தனி ஆட்சி கோரும் அளவிற்கு எமது போராட்டம் வளர்ச்சியும் முதிர்ச்சியும் கண்டது. ஆரம்பத்திலிருந்து கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக நாம் அகிம்சை தத்துவத்தின் அடிப்படையில் அமைதி வழி போராட்டங்களை நடத்தினோம். வர்க்க சாதி வேறுபாடற்ற ரீதியில் முழு தமிழீழ சமூகமுமே இந்த தேசிய போராட்டத்தில் எழுச்சி கொண்டது. சகலவிதமான சமாதான சனநாயக மார்க்கங்களிலும் மக்கள் தமது விடுதலை உணர்வுக்கு வெளிப்பாடு கண்டனர். தமிழ் தேசாபிமான எழுச்சி தமிழ் தேசாபிமான எழுச்சி கண்டு மிரண்டு போன சிங்கள இனவாத அரசு தனது பாசிச அடக்குமுறை இயந்திரத்தை முடுக்கிவிட்டது. அகிம்சை வழி வன்முறைக்கு எதிராக ஆயுத வன்முறை விஸ்வரூபம் எடுத்தது. அடக்குமுறையாளனின் ஆயுத பலத்திற்கு அகிம்சை போரின் தார்மீக பலத்தால் ஈடுகொடுக்க முடியவில்லை. தமிழீழ சுதந்திர போராட்ட வரலாற்றின் ஒரு சதாப்தம் முடிவுற்றது. அகிம்சை போராட்டத்திலும் அப்போராட்ட யுக்தியை கையாண்ட தலைமையிலும் தமிழ் பேசும் மக்கள் நம்பிக்கை இழந்தனர். எழுபதின் ஆரம்பத்தில் ஒரு புதிய யுகம் பிறக்கிறது. இது புதிய பரம்பரையின் புரட்சிகரமான சகாப்தம். புரட்சிகர ஆயுத வன்முறை போராட்டம் வரலாற்று ரீதியாக பிறப்பெடுத்த காலகட்டம்.
சட்ட ரீதியான சனநாயக போராட்ட வடிவங்கள் படுதோல்வி கண்ட சூழ்நிலையில் இன அழிப்பு அட்டூழியங்களில் இருந்து எமது மக்களை பாதுகாக்க வேறெந்த வழியுமற்ற சூழ்நிலையில்தான் புரட்சிகர ஆயுத எதிர்ப்பு இயக்கம் தமிழீழத்தின் தலை தூக்கியது. இந்த ஆயுத புரட்சி இயக்கத்திற்கு அன்று முன்னோடியாக விளங்கியதும் இன்று முன்னணி வகித்து வருவதும் விடுதலை புலிகள் இயக்கம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆயுத போராட்டத்தை ஒரு புரட்சிகர லட்சியத்தின் அடிப்படையில் வரித்து ஒரு கட்டுப்பாடான ரகசிய இயக்க அமைப்பை உருவாக்கி கெரில்லா போர் முறையை மக்கள் போராட்ட வடிவமாக தமிழீழத்தில் அறிமுகம் செய்த பெருமை எமது இயக்க தலைவரான பிரபாகரனையே சாரும். இவர் கட்டி வளர்த்த புலி இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் தமிழீழ சுதந்திர போராட்டத்தை ஒரு புரட்சிகரமான புதிய சகாப்தத்தில் பிரவேசிக்கச் செய்தது. திசை தெரியாது தடுமாறிய தமிழரின் அரசியல் போராட்டம் ஆயுத போர் வடிவ பரிணாமம் பெற்று ஓர் உயர்ந்த நிலைக்கு முன்னேற்றம் கண்டது. உலகெங்கும் கெரில்லா போர் முறையானது ஒரு விடுதலை போராட்ட வடிவமாக வலுப்பெற்று வருகிறது. இரண்டாவது உலக யுத்தத்தை அடுத்து இன்று வரை கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகளில் கெரில்லா பாணியிலான ஆயுத புரட்சி போராட்டங்கள் தலை தூக்கியிருக்கிறது. காலனிய ஏகாதிபத்திய சக்திகளின் அடக்குமுறையை உடைத்தெறிய கெரில்லா போர் முறையை கையாண்டு எத்தனையோ நாடுகள் வீர சுதந்திரம் பெற்றுள்ளன. China, Vietnam, Cuba, Algeria, Angola, Mesopotamia, Zimbabwe, Nicaragua போன்ற நாடுகள் கெரில்லா போர் முறை திட்டத்தை கையாண்டே வெற்றிகள் ஈட்டின. இன்னும் எத்தனையோ நாடுகளில் கெரில்லா போர் முறை தழுவிய விடுதலை போராட்டங்கள் வெற்றி பாதையில் வீறு நடை போடுகின்றன. புரட்சிகர ஆயுத போராட்ட யுக்திகளில் கெரில்லா போர் முறையானது ஒரு தலைசிறந்த போர்க்கலை. ஒரு பலம் வாய்ந்த அடக்குமுறை அமைப்புக்கு எதிராக பலம் குன்றிய மக்களால் தொகுக்கப்படும் மிக சக்தி வாய்ந்த போராயுதம். எந்த ஒரு பிரம்மாண்டமான இராணுவ இயந்திரத்தையும் நிலைகுலைத்து நடுங்க வைக்கும் போர் தந்திரோபாயம். இந்த கெரில்லா போர் முறையானது உலகளாவிய ரீதியில் ஒடுக்கப்படும் மக்களிடத்தில் பிரபல்யம் பெற்றிருப்பினும் இப்போர் முறையை அதன் திட்ட நுட்பங்களுடன் தமிழீழ அரசியல் போர் அரங்கில் அறிமுகம் செய்து அதனை முன்னெடுத்துச் செல்வது எமது விடுதலை இயக்கமாகும். கெரில்லா போராட்டம் பற்றியோ அல்லது உலக விடுதலை இயக்கங்களின் போர் முறைகள் பற்றியோ எவ்விதமான விளக்க தெளிவற்ற அரசியல்வாதிகளும் பழைய மரபு மார்க்சியவாதிகளும் ரெட்சியவாதிகளும் எமது புரட்சிகர ஆயுத போராட்டத்தை தனிநபர் பயங்கரவாதம் என்னும் கோட்பாட்டில் இன்னும் விமர்சித்து வருகின்றார்கள். கெரில்லா போர் முறையை கண்டிக்கும் வேறு சிலர் தாம் மக்கள் போராட்டம் நடத்தப்போவதாக பிதற்றி வருகிறார்கள். இவர்கள் எல்லோரினதும் குழப்பத்திற்கு பிரதான காரணம் கெரில்லா போராட்டம் பற்றிய விளக்கம் குறைவாகும். இவர்கள் இன்னும் பழைய மரபு மார்க்சிய கோட்பாடுகளில் சிறைகொண்டு கிடப்பதால் நவயுக புரட்சி போராட்ட வரலாறுகளையும் அப்போராட்ட அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட புதிய மார்க்சிய புரட்சி சிந்தனைகளையும் கிரகித்து கொண்டதாக தெரியவில்லை.
ஒவ்வொரு தேசிய விடுதலைப் போராட்டமும் தனக்கே உரித்தான வரலாற்று வளர்ச்சியையும் தனித்துவமான யதார்த்த சூழ்நிலையையும் இவற்றையெல்லாம் அனுசரித்து வரிக்கப்பட்ட போராட்ட வடிவத்தினையும் கொண்டிருக்கிறது. எமது விடுதலைப் போராட்டமும் அதற்குரிய தனித்துவமான புறநிலைகளையும் வரலாற்றினையும் கொண்டிருந்தது. எமது விடுதலைப் போராட்டம் அதற்குரிய தனித்துவமான புறநிலைகளையும் வரலாற்றினையும் கொண்டது. இந்த சூழ்நிலையின் நிதர்சனத்திற்கு ஏற்பவே எமது போராட்ட வடிவமும் நெறிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எமது பூகோள சூழ்நிலைகள், எமது எதிரியின் நிலைப்பாடு, சதா புதிய திருப்பங்களை அடைந்து வரும் அரசியல் சூழ்நிலை இவற்றையெல்லாம் ஆய்வு செய்தே எமது போர் முறை முன்னெடுக்கப்படுகிறது. இதன் காரணமாகவே எமது ஆயுத போராட்டமானது வெற்றி பாதையில் விரிவடைந்து முன்னேறியிருக்கிறது. இதன் காரணமாகவே மக்கள் எமக்கு பக்கபலமாக நிற்கிறார்கள். மக்களின் ஆதரவின்றி, மக்களின் நேரடி பங்களிப்பின்றி ஆயுத போராட்டம் நிலைத்து நிற்காது என்பது எமக்கு நன்கு தெரியும். கெரில்லா போர் என்பதே ஒரு வெகுஜன போராட்டம். தேசிய விடுதலை பரிணாமம் பெற்ற எமது ஆயுத போராட்டத்தில் மக்களை அணிதிரட்டி ஒரு வெகுஜன ஆயுத புரட்சி போர் மூலம் விடுதலையை வென்றெடுப்பதே எமது அரசியல் இராணுவ திட்டமாகும். புரட்சிகர ஆயுதப் போரின் ஒரு வடிவமான கெரில்லா போராட்டம் பற்றி சோசலிச தத்துவார்த்த விளக்கங்களை கொண்ட படைப்புகள் நிறைய உண்டு. கொரில்லா போரின் தன்மை, போர் முறை திட்டம், போராட்ட யுக்திகள், பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் மத்தியில் நிலவ வேண்டிய உறவுகள், இராணுவ போரின் அரசியல் முக்கியத்துவம் ஆகியன பற்றி புரட்சித் தலைவர்கள் தமது போராட்ட அனுபவங்களின் அடிப்படையில் ஆழமான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இக்கருத்துக்களும் கோட்பாடுகளும் அந்தந்த நாடுகளின் வரலாற்று சூழ்நிலைகளுக்கு பொருந்துவன. ஆயினும் உலக புரட்சி அனுபவங்களை படித்தறிவதன் மூலம் தமிழீழ போராளிகளின் பார்வைகள் கூர்மையடையும். கெரில்லா போர் பற்றி புரியாது குழம்புபவர்களுக்கு ஒரு அறிமுக விளக்கமாகவும் அமையும். கெரில்லா போராட்டத்தை அறிமுகம் செய்யும் நோக்கம் கொண்ட இவ்வெளியீட்டில் சேகுவேரா, ரெஜிடெப்ரோ, மாவோ ஆகியோரின் தத்துவார்த்த எழுத்துக்களிலிருந்து சில முக்கிய பகுதிகளை மொழிபெயர்த்து வெளியிடுகிறோம். அடுத்தடுத்து வரும் பிரசுரங்களில் ஆயுத போராட்டம் பற்றிய மற்றைய தத்துவ நூல்களில் இருந்து மொழிபெயர்ப்புகளை வெளியிடுவோம். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். அரசியல் குழு, தமிழீழ விடுதலைப் புலிகள்.